ஆண்டுதோறும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் நபர்களுக்கு இந்திய அரசு பத்ம விருதுகளை வழங்கி வருகிறது. அந்த வகையில் 2024ஆம் ஆண்டுக்கான பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் முதலிய பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மொத்தமாக 132 பேருக்கு இந்த பத்ம விருதுகள் அறிவிச்சிருக்காங்க. இதில் தமிழகத்தை சேர்ந்த 8 பேருக்கு பத்ம விருதுகள் வழங்கப்பட்டுள்ளது. கலை, இலக்கியம், விளையாட்டு, மருத்துவம் உள்ளிட்ட துறைகளில் சிறப்பான பங்களிப்பை கொடுத்ததுக்கு இந்த விருது அறிவிச்சிருக்காங்க. அந்த வகையில் மறைந்த நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்துக்கும் பத்மபூஷன் விருது அறிவிச்சிருக்காங்க. இது அவரோட ரசிகர்களுக்கும் அந்த கட்சியோட தொண்டர்களையும் நெகிழ்ச்சியடைய செய்திருக்கிறது. தமிழ் திரைத்துறையின் உச்ச நட்சத்திரங்களை ஒருவராகவும், அதாவது ரஜினிகாந்த், கமலஹாசன் ஆகியோர் பீக்கில் இருக்கும்போது சினிமாக்குள்ளே நுழைந்து தனக்கென தனி ரசிகர் படை சாம்ராஜ்யத்தை உருவாக்கியவர் vijayakanth. ரசிகர்களால் கேப்டன், புரட்சி கலைஞர் என்று அழைக்கப்பட்டவர் vijayakanth. கேப்டன் என்ற பட்டத்துக்குரிய முறையில் பல விஷயங்களை தனி ஆளாக வழிநடத்தியவர் இவர். தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராகவும் செயல்பட்டவர் vijayakanth. பலரின் மனங்களை வென்ற இவர் கடந்த மாதம் உடல்நலைக்குறைவால் காலமானார். இவரின் மறைவுக்கு லட்சக்கணக்கான மக்கள் அஞ்சலி செலுத்த திரண்டிருந்தாங்க. இந்த நிலையில் இவரோட மறைவுக்கு பிறகு பத்மபூஷன் விருது அறிவிச்சிருக்கிறாங்க. அதை குறித்து பேசிய பிரேமலதா, கேப்டன் அவர்கள் உயிரோடு இருக்கும்போது இந்த கௌரவமான விருதை கொடுத்திருந்தா மிகப்பெரிய சந்தோஷத்தோடு பெற்றிருப்பேன். கேப்டனுக்கு கொடுக்கப்படும் இந்த விருதை கேப்டன் மீது அன்புள்ள அனைவருக்கும் சமர்ப்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.